ஏங்க அந்த சும்மா பிஸ்கோத் மந்திரி பாக்குறதெல்லாம் என்ன கூப்பிடாதீங்க. அதெல்லாம் பாருங்க, வந்து வட்ட செயலாளரு செவ்வக செயலாளர்னு சொல்லி யாராவது பாருங்க டீ கடையில உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து கூட்டிட்டு போங்க. ஏதாவது சிஎம் பிஎம் பார்க்கணுமா, நேரா புறப்பட்டு வாங்க, கூட்டிட்டு போறேன். சென்னையில எங்க இருப்பீங்கன்னு கேட்டா இதெல்லாம் என்னங்க கேள்வி? ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டால் எங்க இருப்பாங்க? சென்னையில கோட்டையில கொடிமரத்து பக்கத்துல இருப்பேன்.
<laughs> No, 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 no.
ஆனா அங்க இல்லைன்னா அண்ணா சமாதியில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு இருப்பேங்க. அடடடடடடட, பணம் பணம் ராவடி கட்டாதீங்க. அடுத்த மாசம் நமக்கு ஒரு நூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் வர வேண்டியது இருக்குது. வந்தா கூப்பிடுறேன். செலவுகள்லாம் வந்து ஒரு அஞ்சு கோடி வாங்கிட்டு போங்க. முடிஞ்சா திருப்பி கொடுங்க, இல்லைன்னா எப்ப முடியுமோ அப்ப கொண்டு போய் திருப்பதி உண்டியல போட்டு போங்க.
ஏன் மன்னாதா இந்த மாதிரி பேசுறிய? இது மாதிரி பேசும்போது உனக்கு கூச்சமா இருக்குமா இருக்காதா?
ஃபர்ஸ்ட் எல்லாம் இருந்துச்சு, இப்ப எல்லாம் இல்ல.